Good morning to everybody. Welcome to Surya Maths. இயற்கணிதம் ஸ்டாண்டர்ட் டென்த் எடுத்துக்காட்டு மூணு புள்ளி ஆறு தீர்க்க three x plus y minus three z equal to one minus two x minus y plus two z equal to one minus x minus y plus z equal to two இப்போ மூன்று மாறிகளில் அமைந்த நேரிய சமன்பாடு கொடுத்துருக்காங்க அப்போ இந்த மூன்று சமன்பாடுகளை நம்ம தீர்க்கணும் தீர்வு கண்டுபிடிக்கணும் தீர்வு கண்டுபிடிக்கிறதுக்கு எக்ஸ் ஒய் இந்த கெழுவினுடைய இவ- கெழு நமக்கு சமமாக இருக்கணும் மாறியினுடைய கெழு அப்போ கூட்டவோ கழிக்கவோ செய்து சமப்படுத்தி ஒரு மாறியை நம்ம நீக்கினோம்னா இன்னொரு மாறியினுடைய மதிப்பு நமக்கு கிடைக்கும் இப்போ முதல்ல மூணு சமன்பாடை எடுத்து எழுதுவோம் முதல் சமன்பாடு மூணு x plus y minus three z equal to one இது முதல் சமன்பாடு ரெண்டாவது சமன்பாடு minus two x minus y plus two z equal to one இது ரெண்டாவது சமன்பாடு minus x minus y plus z equal to two இது மூன்றாவது சமன்பாடு இப்போ மூன்று சமன்பாடை எழுதிட்டோம் இப்போ நல்லா கவனிங்க இப்போ முதல் சமன்பாட்டிலையும் ரெண்டாவது சமன்பாட்டிலையும் ஒய் எப்படி இருக்கு ப்ளஸ் மைனஸ்ல இருக்கு ப்ளஸ் மைனஸ்ல இருக்கும்போது நம்ம கூட்டும் போது இது கேன்சல் ஆயிரும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா அடுத்த மாறியினுடைய மதிப்பு நமக்கு கிடைக்கும் அப்போ அதனால முதல் சமன்பாட்டையும் ரெண்டாவது சமன்பாட்டையும் நம்ம இப்போ கூட்ட போறோம் முதல் சமன்பாடு கூட்டல் ரெண்டாவது சமன்பாடு three x plus y minus three z equal one இப்போ ரெண்டாவது சமன்பாடு minus two x minus y plus two z equal to one இதை நம்ம என்ன செய்ய போகிறோம் கூட்ட போகிறோம் கூட்டும்போது ப்ளஸ் மைனஸ் வந்தால் கழிக்கணும் மூணில் ரெண்டு போச்சுன்னா ஒன்று இப்போ ப்ளஸ் மைனஸ் இருக்குது கேன்சல் ஆயிரும் கேன்சல் ஆயிடுச்சு இப்போ ப்ளஸ் மைனஸ் இருக்குது கழிக்கணும் மூணில் ரெண்டு போச்சுன்னா ஒன்று மைனஸ் ஒரு இஜெட் பெரிய நம்பருக்கு இடது பக்கம் உள்ள குறிய போடணும் ஒன்று ஒன்று ரெண்டு இது வந்து என்ன சமன்பாடு நாலாவது சமன்பாடு சரி இப்போ அடுத்து பாருங்க ஒன்றாவது சமன்பாடை பாருங்க ப்ளஸ் ஒய் மூணாவது சமன்பாடுல மைனஸ் ஒய் இருக்கு அப்போ plus y minus y cancel ஆயிரும் அப்போ முதல் சமன்பாட்டையும் இப்போ மூணாவது சமன்பாட்டையும் நம்ம கூட்ட போகிறோம் முதல் சமன்பாடு கூட்டல் மூன்றாவது சமன்பாடு இப்போ முதல் சமன்பாடு three x plus y minus three z equal one மூன்றாவது சமன்பாடு minus x minus y plus z equal two. இப்போ இது ரெண்டு என்ன செய்ய போகிறோம்? கூட்ட போகிறோம். ப்ளஸ் மைனஸ் வந்திருக்கு. ப்ளஸ் மைனஸ் வந்தால் கழிக்கணும். அப்போ மூணில் ஒன்று போச்சுன்னா ரெண்டு. இப்போ ப்ளஸ் மைனஸ் வந்தால் கேன்சல் ஆயிரும். இங்கே ப்ளஸ் மைனஸ் வந்தால் கழிக்கணும். மூணில் ஒன்று போச்சுன்னா ரெண்டு. மைனஸ் டூ இஜெட். ஏன் மைனஸ் போடுறோம்? பெரிய நம்பருக்கு இடது பக்கம் குறி இருக்கனால நம்ம மைனஸ் டூ. ஒன்று ரெண்டு மூணு. இது வந்து ஐந்தாவது சமன்பாடு. இதை கூட்டியாச்சு. இப்போ அடுத்து என்ன செய்ய போகிறோம்? இப்போ நாலாவது சமன்பாடை கவனிங்க. இப்போ ஒரு இஜெட் இருக்கு, இங்கே ரெண்டு இருக்கு, ரெண்டு எக்ஸ் இருக்கு. அப்போ நம்ம என்ன செய்யலாம்? இப்போ இந்த மாறியினுடைய கெழு ரெண்டு, இந்த மாறியினுடைய கெழு ஒன்று. இது ரெண்டு ஆக்கனா என்ன செய்யணும்? ரெண்டால பெருக்குனா இது மாதிரி ரெண்டு வந்துடும். அப்போ சமன் நாலை ரெண்டால பெருக்கணும். ரெண்டால பெருக்கும்போது இந்த மாறியினுடைய கெழு மாறி இங்கேயும் வந்துடும். அப்போ ரெண்டால முதல்ல இந்த சமன்பாட்டை எல்லாத்தையுமே பெருக்கணும். அப்போ ஒன்றை ரெண்டால பெருக்கும்போது ரெண்டு எக்ஸ் இதை பெருக்கணும். அப்போ மைனஸ் ரெண்டு இஜெட் சீக்வல் ரெண்டே ரெண்டையும் பெருக்கும்போது நாலு. இப்போ பெருக்கிட்டோம். இப்போ அடுத்து நம்ம எந்த சமன்பாட்டை எழுத போகிறோம்? அஞ்சாவது சமன்பாட்டை நம்ம எழுத போகிறோம். Two x minus two z equal to three எழுதியாச்சு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? இந்த நாலாவது சமன்பாட்டையும் அஞ்சாவது சமன்பாட்டையும் கழிக்க போகிறோம். கழிக்கும் பொழுது அடையாளத்தை மாற்றி தான் நம்ம கூட்டணும். மைனஸ் பிளஸ் இங்கே மைனஸ். இப்போ ரெண்டையும் கழிக்கும் போது நம்ம கூட்டும் பொழுது மாற்றக்கூடாது, கழிக்கும் பொழுது மாற்றணும். இப்போ பிளஸ் மைனஸ் இருக்கு, அப்போ இது கேன்சல் ஆயிரும். இங்கேயும் மைனஸ் இங்கே பிளஸ் இருக்கு, இது கேன்சல் ஆயிரும். அப்போ இங்கே பூஜ்ஜியம் சீக்வல். இப்போ நாலுல மூணு போச்சுன்னா ஒன்று. இப்போ இந்த சமன்பாடு எப்படி வந்திருக்குன்னா ஜீரோ ஈக்குவல் டு ஒன்று. இது சமம் இல்லை. அந்த முதல் கணக்கு பார்க்கும் பொழுது ஜீரோ ஈக்குவல் டு ஜீரோ வந்து அது முற்றொருமை. இது ஜீரோ ஈக்குவல் ஒன்று வந்திருக்கு. அப்போ இது வந்து சமம் இல்லை. அப்ப இந்த இது சமம் இல்லை. அடுத்து தீர்வு. இந்த கணக்கு இந்த சமன்பாட்டிற்கு தீர்வு என்னன்னா, இந்த சமன்பாட்டு தொகுப்பிற்கு தீர்வு இல்லை. இந்த சமன்பாட்டு தொகுப்பிற்கு இந்த சமன்பாட்டு தொகுப்பிற்கு தீர்வு இல்லை. முதல் கணக்குக்கு ரெண்டு பக்கம் நமக்கு ஜீரோ வந்தனால தீர்வு இருக்கு, எண்ணற்ற தீர்வுகள் இருக்கும். ஆனா ஜீரோக்கு இங்கிட்டு நம் மதிப்பு வந்ததுன்னா இதுக்கு வந்து தீர்வு இல்லை. இதுதான் ஆன்சர், இந்த கணக்கோட ஆன்சர்.